எதிர்பார்க்காத திருப்பத்துடன் மல்லி சீரியல். ஆமாங்க, நம்ம மல்லி சீரியல் இப்போ புது திருப்பத்தோட போது வாங்க என்னன்னு பார்க்கலாம். நம்ம விஜய் வழக்கம் போல எல்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் தாங்க வருவாரு அப்படின்ற மாதிரி கோர்ட்ல கூண்டில் போய் நின்ட்டாரு. நின்றதுக்கு அப்புறமா எதிர்கட்சி வக்கீல் இருக்க பார்த்தீங்களா, அவர் வந்துட்டு என்னோட கட்சிக்காரர் இவர் மேல வழக்கு போட்டிருக்காரு, இவர் எங்களுக்கு காசு கொடுக்க வேண்டியது இருக்கு, ஆனால் கொடுக்காம ஏமாத்திட்டார் அப்படி இப்படி சொல்லிட்டு இவர் அடிச்சு விட நம்மளோட விஜய் எல்லாத்துக்கும் அப்ஜெக்ஷன் சொல்றாருங்க. அதுக்கப்புறம் நம்மளோட வக்கீல் சொல்றாரு, இல்லைங்க இவர் செக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்து அவரோட வங்கி கணக்குல இருந்த மொத்த பணத்தையும் வேற ஒரு வங்கி கணக்கு மாத்திட்டாரு, அதனால இது செக் போர்ஜரி மட்டுமல்ல, இவர் காசு கொடுக்குறது விருப்பம் இல்லாம ஏமாத்த பார்த்திருக்காரு, அது மட்டும் இல்லை இவர் கம்பெனில தயாரிக்கிற ஒவ்வொரு பொருளும் குவாலிட்டி இல்லாம இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல நம்ம விஜய் இதை எதையுமே ஏத்துக்காம மறுக்கிறாரு. அதுக்கப்புறமா நம்ம விஜயோட வக்கீல் எழுறாரு, நம்ம ராஜேஸ்வரி செட் பண்ண ஓட்டர் கோச். அந்த ஓட்டர் கோச் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா, இல்ல இல்ல இவர் சொல்றதெல்லாம் போயிங்க, நாங்க எல்லாம் ப்ராப்பரா தான் பண்றோம், இவங்களுக்கு செக் எழுதி கொடுக்கறதுக்கு முன்னாடி அக்கௌண்ட்ல ப்ராப்பர் அமௌண்ட் மெயின்டைன் பண்ணிட்டு தான் செக் எழுதி கொடுத்தோம் அப்படின்னு சொல்ல, அதற்கு எதிர்கட்சி வக்கீலும் அப்ப இப்ப அக்கௌண்ட்ல அமௌண்ட் இல்லல்ல, அப்ப நீங்க பேங்க் மேல கேஸ் போடலாம்ல அப்படின்னு சொல்ல நம்ம வக்கீல் அமைதியா உட்காந்துறாரு. ஏன்னா இதெல்லாம் ராஜேஸ்வரியோட திட்டம். கிட்டத்தட்ட விஜய்க்கு பாதகமா போயிட்டு இருக்கு. இந்த டைம்ல தாங்க விஜய்க்கு சாதகமா ஒரு விஷயம் நடக்குது. மயிலாட் அப்படின்னு பின்னாடி ஒரு சத்தம். என்னடான்னு பார்த்தா ரெண்டு பேரும் மாசுன்றீங்க. ஒன்னு பார்த்தா நம்ம மல்லி, இன்னொன்னு பார்த்தா நம்ம விஜய். ரெண்டு பேரும் மாசா கிளாஸா வந்து நிக்கிறாங்க. ஐயோ அப்பா என்னடா நடக்குதுங்க, நம்ம அர்ஜுனா இது அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. ஆமாங்க, நம்ம அர்ஜுனும் மல்லி தான் இப்ப விஜய்க்காக வாதாட போறாங்க. ஏன்னா அவங்க கிட்ட எல்லா ப்ரூஃபும் இருக்கு. நம்ம விஜய்க்கு ஆதரவா ஒரு வீடியோ ப்ரூஃபும் நம்ம மல்லி கிட்ட இருக்கு. இது எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டு மயிலாட் நாங்க கொஞ்சம் பேசலாமான்னு சொல்லிட்டு கேட்க, யாருன்னு கேட்க, இவங்க மல்லி விஜயோட மனைவி, நான் வந்துட்டு இவங்களோட அட்வொகேட், இவங்களும் நானும் தான் இப்போ வாதாட போறோம், அதே எப்படி நீங்க ரெண்டு பேரும் வாதாட போறீங்க அப்படின்னு அவங்க கேட்க, சட்டத்துல ஒரு இடம் இருக்கு, தனக்காக ஒரு பிரச்சனைன்ற வரும்போது தானே தனக்காக வந்து வாதாடலாம், அதுக்கு வக்கீலா இருக்கணும்னு அவசியம் இல்லை, அவங்க சொல்ற விஷயம் உண்மையா பொய்யா அப்படின்ற விஷயம் மட்டும் சரியா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அர்ஜுன் சொல்ல, நம்ம தலை சொன்னா கரெக்டா தாங்க, தலை தோனி சொன்னாலும் சொல்றது எப்படி மாறாதோ அந்த மாதிரி நம்ம அர்ஜுன் சொல்றது சீரியலை பொறுத்த வரைக்கும் மாறாதுங்க. அர்ஜுன் அர்ஜுன் தான் ஆல்வேஸ் கிரேட். அதெல்லாம் கேட்டோடனே ஜட்ஜு சரி ஓகே ப்ரொசீட்னு சொல்ல, மேம் நம்ம விஜய் சாரி எப்பவுமே நம்ம அர்ஜுன் மரியாதை கொடுத்தா பேசுவார் லேடிஸ்க்கு, அதனால மேம்னு சொல்றாங்க, இல்ல ஜட்ஜுனே கூப்பிடுங்க, ஓகே ஜட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட கட்சிக்காரர் பணம் அமிச்சது எல்லாமே உண்மைதான், இவங்க சொல்ற மாதிரி எந்த பிராடு வழியும் எதுவும் செய்யல, இது கடந்த 5 வருஷத்துக்கான ரிப்போர்ட், இதுல ஏதாவது இந்த கம்பெனி பத்தி சின்ன ரிமார்க்கோ இல்லை ஏதாவது இருக்கோ, இப்போ கரண்டா இவங்க பர்ச்சேஸ் பண்ற ப்ராடக்ட்ல இருந்து எல்லா டீட்டெயிலும் பாருங்க, ஃபேக்கா ஒரு நியூஸ் வந்திருக்கு, அந்த டைம்ல ஆபீஸ்ல அவரோட மேனேஜர் தான் அவருக்கு காஃபில வந்து தேவையில்லாத எதையோ கலந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த டேப்லெட் பேரு ஜிங்க் பாத்தி. ஆமாங்க, அந்த டேப்லெட் பேரு ஜிங்க் பாத்தி. அது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா மயக்கம் போதை இது எதையும் மிக்ஸ் பண்ணி வர வைக்கக்கூடிய ஒரு மருந்துங்க. அந்த மருந்து வந்து மேட் இன் சைனா, அதனால தாங்க கண்ணா பின்னால் வேலை செஞ்சிருக்கு போல. ஓகேங்களா, அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் இப்படி எல்லாம் நடந்துச்சு. அதனால தகாத முறையில தப்பாலாம் கொஞ்சம் நடந்திருக்கும், இதை நாங்கள் ஒத்துக்கிறோம், எங்கள் சைட்ல சில தப்பு இருக்குது, அதை சாப்பிட்டதுனால தான் இருக்குது, இதுக்கு முக்கிய காரணம் அவர் தான். அதுக்கப்புறம் அடுத்த பிரச்சனை என்பது நியூஸ் பேப்பர். நியூஸ் பேப்பர்ல ஆர்டிகல் கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா என்னோட கட்சிக்காரரான மிஸ்டர் விஜய் இருக்கார்ல, அவரோட சகோதரியான ராஜேஸ்வரி அங்க உட்காந்துட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அந்த மூலையில சிவப்பு போடவை, அவங்க தான் எல்லா வேலையும் பார்த்தது அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்துறாருங்க.
இதுக்கப்புறம் இது எல்லாத்த விட முக்கியமான காரணம், பேங்க்ல விஜய் போயிட்டு மேனேஜர்கிட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் அவர்கிட்ட எல்லா டீட்டெயிலும் சொல்லிட்டு எழுதி கொடுத்த எல்லாத்துக்கூட வீடியோ ஃபுட்டேஜ் என்கிட்ட இருக்கு, சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ், இதை பாருங்க மயிலாட் அப்படின்னு நம்ம விஜய் தக்காளி எடுத்து, சாரி அரவிந்த் நீட், யாராவது நம்மளோட அர்ஜுன் நீட்டு அதுக்கு ஏன் இப்படி உளறது கேட்காதீங்க. நைட் ஃபுல்லாக நைட் டியூட்டி பார்த்துட்டு வந்தேன். எங்கன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஒமானில் மத்ரா போர்ட்டுன்ற இடத்துல ஒரு கப்பல் ஒன்று இருக்குது. கப்பலில் மெயின் இன்ஜின் வந்து கொஞ்சம் இஷ்யூ ஆயிடுச்சு, ஸ்டார்டிங் ப்ராப்ளம். அதனால் அங்கே போயிட்டு அதை நைட் ஃபுல்லாக பார்த்துட்டு பிரச்சனை கண்டுபிடிக்கிறது தான் கஷ்டம், வேலை கூட கொஞ்சம் கம்மி தான். அதெல்லாம் முடிச்சுட்டு அங்கேருந்து வரதுக்குள்ளே முடிஞ்சிச்சுங்க சோலி, ஹால் அவுட்டு. சாப்பாடு தண்ணி ஜூஸு அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, நல்லா சரக்கு இருக்கு எல்லாம் இருந்துச்சு. ஏன்னா நான் தான் குடிக்க மாட்டேன், அதனால் ஸோ சாப்பாடு தண்ணியோட வந்துட்டேன். ஆனால் இது கடலுக்குள்ளன்றதுனால உடம்பு செட் ஆகலை, அந்த காற்றுக்கு இதெல்லாம் கோல்டு மாதிரி ஆயிடுச்சு போல. சரி அதை விடுங்க. அந்த ஆதாரத்தை எடுத்து நீட்டுறாருங்க. இதெல்லாம் பார்த்த நம்மளோட வக்கீல் வா சூப்பர் பல்ல பல்லே அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் மேற்கொண்டு நான் ரஞ்சிதாவை விசாரிக்கணும், ராஜேஸ்வரி அப்புறமா விசாரிக்கிறேன்னு சொல்லிட்டு நம்ம அர்ஜுன் சொல்ல, ரஞ்சிதா வந்தோடனே இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா, என்னது தெரியுமா, இப்ப நடந்ததெல்லாம் நான் காமிச்ச வீடியோ எல்லாம் அப்படின்னு மொட்டையா கேட்க நம்ம ராஜேஸ்வரியும் எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது, அவங்க ரஞ்சிதா என்ன சொல்றாங்கன்னா ராஜிமாலாம் எந்த தப்பும் பண்ணல, அவங்களுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்றாங்க. நான் இப்போ என்னென்ன கேட்டேன், நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க தானே கேட்டீங்க இந்த மேனேஜரை கரெக்ட் பண்ணது, அதுக்கு ரஞ்சிதா அம்மா காசு, சாரி ராஜேஸ்வரி அம்மா காசு கொடுத்தது, இந்த விஷயத்தெல்லாம் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்படி கண்ணா பின்னான்னு உளர இதுலயே அவங்க மாட்டிக்கிறாங்க. சரி ஓகே நீங்க போலான்னு சொல்ல அதுக்கப்புறம் ராஜேஸ்வரி கூப்பிடுறாங்க. நீங்க ரஞ்சிதா சொன்ன எல்லா விஷயத்தையும் ஏத்துக்கிறீங்களா? ஆமா எல்லாத்தையும் ஏத்துக்கிறேன் அப்படின்னு மொட்டையா சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இப்படி அப்படின்னு எல்லாத்தையும் போட்டு வாங்கி ராஜேஸ்வரியாலேயே வாயிலே வடை சுட வச்சு கடைசியில் ஆப்படிக்கிறாரு நம்ம அர்ஜுன். இதுக்கப்புறம் ராஜேஸ்வரி தக்காளி புளிய போறாரா மாட்டாரா, இல்ல நம்ம மல்லி இதுக்கு நடுவில் என்ன பண்ண போறாங்க, மல்லியும் இதுல என்னோட கணவர் உத்தமர் வல்லவர் நல்லவர், இங்க பாருங்க ராஜேஸ்வரி பேசின மத்த ஆடியோஸும் என்கிட்ட இருக்கு, வீட்டுல இருக்கும்போது என்னை எப்பயும் கொடுமைப்படுத்திட்டே இருப்பாங்க, இப்ப சொத்துக்காக என் புருஷனை உள்ள தள்ளுறாங்க, இது எதுவுமே தெரியாம என்னோட கணவர் அக்கா அக்கா நீ தான் அக்கா, உன்னா விட்டா எனக்கு யாரு அக்கா அக்கா அப்படின்ற அக்கா படம் பாட்டு பாடிட்டு இருக்காரு. அதனால எப்படியாவது என்னோட கணவரை அவங்களோட அக்கா பிடியிலிருந்து காப்பாத்தி எனக்கு கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே மாதிரி தப்பு செஞ்ச ராஜேஸ்வரிக்கும் தக்காளி புளிஞ்சு ஜூஸ் புளியணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன் அப்படின்னு நம்ம மல்லி மாசா கிளாஸா ஸ்டைலா சொல்ல நம்ம அர்ஜுனா that's all my Lord அப்படின்னு சொல்ல இதுக்கப்புறம் நம்ம ஜட்ஜம்மா இதுக்கப்புறம் என்ன சொல்ல போறாங்க, Arjun keep it up okay well done அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் பார்த்து, விஜய் நீங்க ஒன்றும் ஃபீல் பண்ணாதீங்க நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் எடுத்து கிடுக்கட கிடக்கடா கிடுக்கட கிடா எழுதுறாங்க. அதுதான் ஃபைனல். ஆமாங்க, அவங்க என்ன எழுதுனாங்க ஏது அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான விஷயத்தையும் அடுத்த வீடியோவில் சொல்றேன். மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் ஷேர் சப்போர்ட் பண்ணுங்க. இன்னொரு விஷயம் நண்பர்களே, இப்படி ஒரு சீனே வராதுடா அப்படி ஏன்டா சொல்றேன்னு யாரும் தயவு செஞ்சு திட்ட வேண்டாம். உங்களுக்காக வியூஸ் ஆன உங்களுக்காக ஒரு ஸ்பெஷலாக இருக்கட்டும் தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறேன். நைட்டு ஃபுல்லாக எனக்கு உடம்பு சரியில்லை, ஸோ அங்கே இருந்ததுனால இது டெப்ரெஷனில் ஏதோ சொல்கிறேன். நன்றி, வணக்கம், thanks for.